கிராமம் சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நினைவாக நண்பர்கள் கபாடி குழு நடத்தும் 19ஆம் ஆண்டு மாபெரும் கபாடி போட்டி விழா என்னைக்கு தேதி பெருசுப்பா வருகின்ற 7ஆம் தேதி 7 வருகின்ற
VS Maharaja Vathipatti.
7ஆம் தேதி சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இடம் பட்டூர். எடை வந்து 52. கேப்டன் டு கேப்டன் சரியான எடை இருக்கணும். நுழைவு கட்டணம் ரூபாய் எவ்வளவு? நுழைவு கட்டணம் 501. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவர் காவல்துறை அதிகாரி சார்பாய்வாளர் மேலாளர் ஸ்டேஷன். என்னப்பா அப்படி போடுறீங்க? ஜோனுப்பா தம்பி. முதல் பரிசு 12,000, இரண்டாம் பரிசு 10,000, மூன்றாம் பரிசு 8,000, நான்காம் பரிசு 6,000. மொத்த விளையாடுற கபடிக்கு சேர்க்கிறவங்களுக்கு 20 பரிசு உண்டு. எல்லா இடத்துலையும் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த்து இருக்கு. ஆனால் இவருக்கு எல்லாத்துக்குமே ஆறுதலாக 20 பரிசு தராங்க. வருகின்ற 7ஆம் தேதி மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பட்டூர் கிராமம் டாக்டர் மாமேதை அம்பேத்கர் அவர் நினைவாக நண்பர்கள் கபடி குழு நடத்தும் 19வது ஆண்டு நினைவு போட்டியாக 7ஆம் தேதி நடைபெறுகிறது.
Sir team பேர் சொல்லுங்க சார்.
அனைத்து விளையாட்டு வீரர்களும் கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
VS Maharaja தம்பி நவீனு, தம்பி நவீனு ஒத்துழைப்பு கொடுங்கப்பா.
அந்த மேட்சுக்கு கமிட்டி அணி கிடையாதுப்பா. இன்னொரு அறிவிப்பு இருக்கு, கேட்டுக்கோங்க. Vathipatti ஊர் நாட்டாமை VS மகாராஜன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு Vathipatti ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படும் முதலாம் ஆண்டு கபடி போட்டி மிக பிரமாண்டமாக 14/12/2024 தேதி இரவு 7 மணி அளவில் Vathipatti ஆலமரம் மந்தை திடலில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நமது மண்ணின் மைந்தன் ஆற்றல் மிகு செயல் கழகத்தின் தெற்கு ஒன்றிய செயலாளர் பி. ரத்னகுமார் அவர் தலைமை தாங்குகிறார். நமது மண்ணின் மைந்தன் ரெட்டியப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் VS power அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். இதற்கு முதல் பரிசாக ரூபாய் 15,000, இரண்டாவது பரிசாக ரூபாய் 12,000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 10,000, நான்காவது பரிசாக ரூபாய் 8,000, சிறப்பு பரிசு 20,000 வருகிறது.
சார் டீம் பேர் சொல்லுங்க சார். டீம் பேர் சொல்லுங்க சார்.
இதுக்கு வந்து வெயிட்டு 65 கிலோ, நுழைவு கட்டணம் இன்னும் சொல்லலாம். இதற்கு சிறப்பு விருந்தினராக ஏசிய உதயகுமார் மற்றும் பெருமாள் ராஜா காசம்பட்டி பெரியவர்கள் என்று சிறப்பாக நடத்தி கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மகாராஜ பேரை சொல்றேன், இன்னும் மகாராஜ டீம் வரல.
வாங்க சாமி, மணி ஆகிட்டே இருக்கா இல்லையா?
தம்பி நவீன VS Maharaja Vathipatti அண்ணே கொஞ்சம் டீமை உடனடியாக மைதானத்துக்கு கூட்டு வாங்கண்ணே. கீழடி விளையாட்டு வீரர்கள் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. உங்களுக்கான ஆடியன்ஸ் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வாங்கன்னு அழைக்கிறாங்க. தயவு செஞ்சு இங்க வாங்க. நாங்களே இங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். கிரவுண்டே நம்பி வழியுதுங்க மழையாலையும் மக்களாலையும். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் பிஜே பிரதர்ஸ் கோவை, சுரவை பிரதர்ஸ் சிறக்காப்பட்டி. தம்பி ரெண்டு டீமுமே உடனடியாக தங்கள் அணியை தயார்படுத்தி மைதானத்துக்கு அருகில் வாங்க. அதனையும் தொடர்ந்து இந்த ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் GTN college Dindigul, அதனை எதிர்த்து விளையாடும் ACMP Lingavadi அணியினர். அணி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கண்ணே. பாட்டை போடுங்கண்ணே, பாட்டை போடுங்க அண்ணே, பாட்டை ஆஃப் பண்ணுங்கண்ணே, பாட்டை ஆஃப் பண்ணுங்க ஐயா. ஆடியோ இன்ஜினியர் பாட்டை ஆஃப் பண்ணுங்க ஐயா. இந்த ஸ்டேஜ்ல வந்து கமிட்டியை தவிர வேற யாரும் நிக்க வேணாம்னு சொல்லுங்க தயவு செஞ்சு, ரொம்ப இடையூறா இருக்கு.
தம்பி, இந்த வீரர் இப்படி போய் அடைச்சா எப்படிப்பா உள்ள வருது? இப்படி ஓரமா இருங்கப்பா, இப்படி வாங்கப்பா.
வருகின்ற 20/12/2024 வெள்ளிக்கிழமை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் விகேபி சக்தி விநாயகர் சேர்வீடு கபாடி குழு நடத்தும் ஆண்களுக்கான மாபெரும் மின்னணு கபாடி போட்டி. இந்த கபாடி போட்டிக்கு முதல் பரிசு ரூபாய் 25,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 20,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 15,000, நான்காம் பரிசு ரூபாய் 10,000. ஃபுல்லா ஓபன் மேட்ச் பா. சேம் இதே அமைச்சர் கபடி கழகத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான். முதல் ரவுண்டில் ஆடின அதே டீம் தான் ஃபைனல் வரைக்கும் ஆடுவாங்க. அத்துணை அமைச்சர் கபடி கழகத்தினுடைய விதிமுறைகளின்படி இந்த வருகின்ற கபாடி போட்டியானது சேர்வீடு கிராமத்தில் இனிதே நடைபெற உள்ளது என்பதை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி, அடுத்த டீம் வந்து சொரக்காவட்டி, அவர்களை எதிர்கொள்ளும் டீம் கோவை பிஜே பிரதர்ஸ். அடுத்தபடியாக கோமனாமட்டி 7 ராக்கெட் டீம், அவர்களை எதிர்கொள்ளும் அணி தூத்துக்குடி மின்னல் பாய்ஸ். அடுத்தபடியாக எம்சிசி புதுக்கோட்டை அணி, அவர்களை எதிர்கொள்ளும் டீம் வெண்புடா கீரைத்துறை. பேரை படிச்சாச்சு, வேகமாக ரெடியாகுங்க. அப்புறம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு வரக்கூடாது, சரியா?
எல்லாத்தையும் வரிசையா பேரை படிச்சாச்சு. கவனமா கேட்டுக்கிட்டு டக்குன்னு கிளம்பி வந்துடணும். நீங்க பாட்டுக்கு சிக்கன் வீட்டு வரைக்கும் போயிட்டு கூடாது.
சார் அடுத்த டீம் லேட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து டக்குன்னு வாங்க சார்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் Surathai brothers Surakkapatti, PJ brothers Coimbatore. அண்ணே, தங்களோட டீமை உடனடியாக தயார்படுத்தி மைதானத்துக்கு அருகில் வாங்க. இது உங்களுக்கு இரண்டாம் கட்ட அழைப்பு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். 7 Killers Keeladi 3, VS Maharaja memorials 3.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் பிஜே பிரதர்ஸ், சிறுவை பிரதர்ஸ், சுரக்காப்பட்டி. அதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வரும் அணியினர் ஜிடிஎன் காலேஜ், ஏசிஎம்பி லிங்கவாடி அணியினர்.
அவர்களை தொடர்ந்து சுரக்காவட்டி நண்பர்கள் அவர்களை எதிர்கொள்ளும் அணி கோவை மாவட்டம் பிஜே டீம்ஸ். அடுத்தபடியாக அடுத்து ஆடும் அணி செவன் ராக்கெட் கோணமட்டி. அவர்களை எதிர்கொள்ளும் ஆடுகளத்தின் அணி தூத்துக்குடி மின்னல் பாய்ஸ். அவர்களை தொடர்ந்து புதுக்கோட்டை எம்சிஸ் பாய்ஸ். அவர்களை எதிர்கொள்ளும் அணி கீரைத்துறை வெண்புறா பாய்ஸ். தம்பி பேரெல்லாம் படிச்சாச்சு, வேகமா ரெடியாகுங்க, மழை வர போகுது. ஆமா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் வேலம்பட்டி கிராமம் சேருவீடில் வருகிற 20/12/2024 தேதி பிகேபி சக்தி விநாயகர் பிகேபி சக்தி விநாயகர் சேர்வீடு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் கபடி திருவிழா இயற்கை ஆடுகளம் ஓபன் மேட்ச் தான். ஆமா, இயற்கை ஆடுகளம் மேட்ச் ஓபன் மேட்ச். முதல் பரிசு இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பரிசு 25,000, செகண்ட் பரிசு 20,000, மூன்றாம் பரிசு 15,000, நான்காம் பரிசு 10,000. ஓபன் மேட்ச், ஆடுகளம் மட்டும் இயற்கை ஆடுகளம்.
கம்யூனிட்டி கிடையாது, கம்யூனிட்டியும் கிடையாது.
ஆனா சேரூர்ல நடக்கிற இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு கமிட்டி அணி கிடையாது.
கம்யூனிட்டியும் என்ட்ரி கிடையாது.
கமிட்டி முழுக்க முழுக்க மேட்ச் மட்டும் தான் நடத்துவாங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எந்த டீமா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஒரு ஒரு ஆட்டக்கார கபடி வீரர்களுக்கு அதி முக்கியத்துவம் அளிக்கப்படும். வந்திருக்க எல்லா டீமுக்குமே
அழைக்கலாம். அப்படியே எல்லா டீமும் நைட்டே வர சொல்லிருங்க.
ஆமா நைட்டே வந்துருங்க. அனைத்து அணிகளுக்குமே உணவு இருக்கு, சாப்பாடு இருக்கு, தங்குறதுக்கு இடம் இருக்கு.
அவங்க பாட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு வந்து என்ட்ரி கொடுக்க போறாங்க. முதல்ல சொல்லிருங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் PJ brothers Kovai, Suravai brothers Surakkapatti. அதனையும் தொடர்ந்து GTN college Dindigul, ACMP Lingavadi. அதனையும் தொடர்ந்து 7 ராக்கெட் கோமனாப்பட்டி, ஏ மின்னல் SPORTS தூத்துக்குடி. அதனையும் தொடர்ந்து MCC Pudukkottai, Venpura Keeraithurai. வந்திருக்கும் திண்டுக்கல் மாவட்ட அத்துணை கபாடி வீரர்களுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள். வருகின்ற 12
என்னண்ணா நீங்கள் அப்படி தட்டினா வரமாட்டாங்களா? ஃபோன்னா
அவங்க வருவாங்கடா, ஒரு சேஃப்டிக்கு
போனது சொல்கிறது ரெண்டாவது மேட்ச், ரெண்டாவது மேட்ச்.
மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், நாளைய வருங்கால முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் நத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு ஒன்றியம் சார்பாக நடத்தப்படும் இந்த மாபெரும் கபடி திருவிழா இளைஞருடைய ஒத்துழைப்போடும் ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்போடும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கபடி திருவிழா நடைபெறுவதற்கு இடம் கொடுத்து உறுதுணையாக இருந்த பெரியப்பா தேரக்காத்தன் அவர்களுக்கும் சித்தப்பா ராஜேந்திரன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உறுதுணையோடும் ஆதரவோடும் இருந்த ஊராட்சி மன்ற தலைவர் அருமை சித்தப்பா PS power அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கொன்றியம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ரெட்டியபட்டி ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் கிளை கழகத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி 5 நிமிடம் சார். அடுத்த டீம் ரெடியா இருங்க.
ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த மேட்ச் என்னைக்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னோமோ அன்னையிலிருந்து அனைத்து விதமான ஐடியாக்கள் கொடுத்து எங்களை எந்த விதமான மனபாரம் இல்லாமல் இரவு பகல் பார்க்காமல் வந்து ஸ்டேஜை பார்ப்பாங்க, கொட்டகை அமைப்பை பார்ப்பாங்க, மாப்பிள்ளை டேபிள் எடுத்து வந்துடுவாப்புல.
போட்டிருக்கு பாருங்க. 1 2 3ன்னு அழகாக நம்பர் போட்டு வச்சிருக்கிறோம். போஸ்ட் கம்யூனிட்டியில் வரிசையாக இருக்குது. மேட்ச் அதில் வரிசை பிரகாரம் தான் நடக்கும், பார்த்துக்கங்க.
சேருவடை சேர்ந்த வீரன் நம்மன் அவர்களின் அருமை புதல்வர்கள் மாப்பிள்ளை தியாக அவர்களுக்கும் மாப்பிள்ளை அடைக்கலம் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆமா இரு துருவங்கள் அவர்களுக்கு நமது கமிட்டியின் சார்பாகவும் ரெட்டியபட்டி ஊராட்சி சார்பாகவும் நன்றியை சொல்ல முடியாது.
கடைசி 4 நிமிடம்.
அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவங்க வளர்ந்தத நம்ம தென்னத்தை, அதனால தென்னத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி, திண்டுக்கல் மாவட்டம் GTN கல்லூரி பாய்ஸ் வேகமா ரெடியாகுங்க. அவர்களை எதிர்கொள்ளும் அணி லிங்கவாடி ஏசிஎம் பி டீம். அவர்களை தொடர்ந்து சோகாவட்டி நண்பர்கள் ரெடியா இருங்க. உங்களோடு எதிர்கொள்ளும் அணி கோவை மாவட்டம் பிஜே நண்பர்கள். அவர்களை தொடர்ந்து கோமணப்பட்டியை சேர்ந்த சொல்லியாச்சு மச்சான் சீட்டேன, இது நான் 6 7 ரவுண்டு போயிட்டு இருக்கேன். அவர்களை தொடர்ந்து கோமணப்பட்டியை சேர்ந்த செவன் ராக்கெட் நண்பர்கள் அவர்களை எதிர்கொள்ளும் அணி தூத்துக்குடி மாவட்டம் மின்னல் பாய்ஸ்.
கடைசி 3 நிமிடம் சார். அடுத்த டீம் ரெடியா வர சொல்லுங்க. லாஸ்ட் 3 மினிட்ஸ் சொல்லியாச்சு.
அடுத்தபடியாக புதுகை எம்சி பாய்ஸ் அவர்களை எதிர்கொள்ளும் அணி வெண்புறா கீரத்துறை. தயவுசெய்து பேரை படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நீங்க வாடி டீ கடையை படுத்துருங்க, சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க தம்பி.
இல்ல, ஃபுல்லா போட்டாச்சு.
Third raid,
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் சுரக்காப்பட்டி பிஜே பிரதர்ஸ் கோயம்புத்தூர் அணி தங்களுடைய டீம் அழைச்சிக்கிட்டு உடனடியாக மைதானத்துக்கு அருகில வாங்க. இதனையும் தொடர்ந்து
last 2 minutes only. Time out.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் VS Maharaja sports club Vathipatti அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கைதட்டு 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 கைதட்டு.
எங்களது அழைப்பை கேட்டு இந்த மாபெரும் கபாடி போட்டிக்கு வருகை தந்த 7 Killers Keeladi அணி விளையாட்டு வீரர்களுக்கு.